கோட்டாபயவின் உத்தரவுக்கு எதிராக தீர்ப்பளித்த உயர் நீதிமன்றம். ஆனந்த சுதாகர் உட்பட அரசியல் கைதிகளின் நிலை ஜனாதிபதி நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துவாரா? அர்ச்சுனாவுக்கு எதிரான நடவடிக்கை நிலைப்பாட்டை வெளியிட்ட அரசாங்கம். விஜயபாலவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான மதிப்பிடப்பட்ட விலை வரம்பு வெளியீடு. வெற்றிலை கேணி கடற்தொழிலாளர்களுக்கு இடையிலான பிரச்சினை குறித்து நடவடிக்கை. மட்டக்களப்பு வவுணதீவில் விவசாயிகளால் போராட்டம் முன்னெடுப்பு. அனுர அரசின் பொய்யை அம்பலப்படுத்திய ரணிலின் அலுவலகம். கருப்பு ஜூலை ஆவணப்படம் மரைக்கரை சபையில் சாடிய நாடாளுமன்ற உறுப்பினர். தமிழரசு கட்சி எம்பி அனுர அரசிடம் முன்வைத்த கோரிக்கை. 2020ஆம் ஆண்டு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பித்த தடுப்பு உத்தரவு சட்டத்தை மீறுவதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி மனுதாரரின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக அவருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவால் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட பெண் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இன்று உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் விடயத்தில் கடந்த கால அரசாங்கங்கள் விட்டுக் கொடுப்புடன் செயற்படவில்லை என்ற ஆதங்கம் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ளது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பதவியேற்று சில மாதங்கள் கடந்துவிட்டன. 2009ஆம் ஆண்டு இந்த நாட்டில் இறுதியுத்தம் நடைபெற்ற போது நேரடியாக யுத்தத்தில் ஈடுபட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த சுமார் 12,000 வரையிலான முன்னாள் போராளிகள் இராணுவத்தினரிடம் சரணடைந்தனர். அவர்கள் புனர்வாழ்வின் பின் சமூகமயப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் இதே காலப்பகுதியிலும் இதற்கு முன்னரும் இராணுவ சுற்றி வளைப்புகளின் போதும் போலீசாரின் தேடுதல்களின் போதும் புலனாய்வாளர்களின் செயற்பாட்டின் மூலமும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு உதவினார்கள் அல்லது அவர்களுக்கு உடந்தையாக செயற்பட்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரிலும் பலர் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இன்றும் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 10-15 வருடங்களுக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இவ்வரசியல் கைதிகளில் சிலருக்கு எதிராக இன்று வரை வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை.
இன்னும் சிலருக்கு விசாரணைகளின் போது அவர்களால் வழங்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலத்தை கொண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சிலருக்கு வழக்கு விசாரணைகள் நிறைவுறும் நிலையில் மீண்டும் புதிய வழக்குகளும் போடப்படுகின்றது. மேலும் சிலர் பயங்கரவாதத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்தார்கள், அது தொடர்பான பதிவுகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டார்கள் என கைது செய்யப்பட்டுள்ளனர். இவற்றை பார்க்கின்ற போது இதற்கு பின்னால் சட்டம், நீதி என்பவற்றுக்கு அப்பால் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருப்பது புலனாகின்றது. அரசியல் கைதிகள் தொடர்பில் சிறப்பு நீதிமன்றம் அமைப்பதாக கடந்த காலங்களில் அரசாங்கம் உறுதிமொழி வழங்கிய போதும் அது நடைபெறவில்லை. அரசியல் கைதிகளின் விவகாரத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் உரிய வகையில் செயற்படவில்லை என்ற காரணம் காட்டி சட்டமா அதிபர்களும் மாற்றப்பட்ட வரலாறும் நல்லாட்சியில் பதிவாகியுள்ளது. இதே காரணத்துக்காக நீதி அமைச்சரும் கூட மாற்றப்பட்டிருந்தார். இவை அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி நோக்குகையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து தமிழ் கைதிகளும் அரசியல் நோக்கங்களுக்காகவே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்ற சந்தேகத்தை வலுவாக்குவதற்கு சான்றுகளாக அமைகின்றன. இந்த நிலையில் அரசியல் கைதிகளும் அவர்களது குடும்பங்களும் வெகுவாக பாதிப்படைந்துள்ளனர். அரசியல் கைதிகளை பொறுத்தவரை அவர்கள் சிறை கூடங்களில் இருப்பதாலும் அவர்கள் மீதான விசாரணைகளின் போது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்களாலும் உடல் உள ரீதியாக கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். அவர்கள் தமது வாழ்நாட்களை எண்ணிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களது குடும்பங்களும் தமது பிள்ளைகள், கணவன்மார், அப்பா எப்போது வருவார் என்ற ஆதங்கத்துடன் தினமும் செத்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றனர். கணவர் ஆயுட்கைதியாக தண்டனை விதிக்கப்பட்டதை எண்ணி எண்ணி பிஞ்சு குழந்தைகளை எப்படி ஒரு ஆண் துணையின்றியும் குடும்ப தலைவனின் துணையின்றியும் வளர்த்து எடுக்கப் போகின்றோம் என்ற ஏக்கத்தில் செய்வதறியாது குழம்பிய நிலையில் நோய்வாய்ப்பட்டு அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் மனைவி யோகராணி என்ற இளம் யுவதி 2018ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி மரணத்தை தழுவினார். பால்மணம் மாறாத பிஞ்சு குழந்தைகள் இரண்டை நிற்கதியாக்கிவிட்டு தாய் மரணத்தை தழுவிக்கொள்ள தந்தை சிறை கூண்டிற்குள் முடங்கி போனார். குடும்ப சூழலை சற்றும் கணக்கில் எடுக்காத அரசு நிர்வாகம் மனைவியின் இறுதி கிரிஜைகளில் பங்கேற்பதற்கு 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்கியிருந்தது. தனையன் தாயின் சிதைக்கு கொள்ளி வைப்பதற்காக இடுகாடு செல்கையில் தந்தை சிறைக்கூடம் செல்வதற்கு வாகனம் ஏறினார். பாலகி செய்வதறியாது தந்தையின் காலடி தடம் பற்றி அதே சிறைச்சாலை வாகனத்தில் ஏறிய சம்பவமும் பதிவாகியது. கண்டவர்கள் ஒரு கணம் செய்வதறியாது விக்கி நிற்க போலீசார் உட்பட அனைவரது நெஞ்சங்களும் மனச்சாட்சியை உலுப்பி எடுக்க தங்களை அறியாமலேயே தங்கள் கடமையை மறந்து கண்ணீர் சிந்தினர். இதன்போது அவர் தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கை சிறைகளில் நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கின்றனர். தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர், எந்தெந்த சிறைகளில் தடுத்து வைத்துள்ளனர், அவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள், மனிதாபிமான அடிப்படையில் அல்லது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய முடியுமா எனவும் கேள்வி எழுப்பினார்.
இதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ரவிகரன் ஆகியோரும் அரசியல் கைதிகள் குறித்து இந்த அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, இது மிக முக்கிய பிரச்சனையாகும், எனக்கு ஒரு வாரம் தாருங்கள், முழுமையான பதில்களை நிச்சயம் வழங்குவோம் என்று குறிப்பிட்டார். அந்த முடிவு தமிழ் மக்களுக்கு நன்மை தரும் முடிவாக அமைய வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பிரார்த்தனையாகும். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்து தற்போது மெல்ல மெல்ல மீண்டு வருகின்றது. அனைவரும் ஒன்றிணைந்து இன மத பேதமின்றி நாட்டை கட்டியெழுப்புவோம் என தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளதுடன் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தையும் ஆரம்பித்திருக்கின்றார். இவ்வாறான செயற்பாடுகளை சிறப்பாக முன்னெடுக்க தமிழ் மக்கள் மத்தியில் அரசுக்கு ஆதரவான நிலை உருவாக்க வேண்டும் எனில் முதல் கட்டமாக அவர்கள் முன்னுள்ள பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதன் முதல் படியாக ஆனந்த சுதாகரனையும் அதனைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த அரசியல் கைதிகள் விடயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து தனது நல்லெண்ணத்தை ஜனாதிபதி வெளிப்படுத்த வேண்டும். தேர்தல் காலங்களின் போது அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவர் என ஜனாதிபதி கூறியும் இருந்தார். அதற்கேற்ப அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அதுவே தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதன் மூலமே இந்த நாட்டில் நிலையான அமைதியையும் உண்மையான நல்லிணக்கத்தையும் நீண்ட கால அபிவிருத்தியையும் ஏற்படுத்தக்கூடிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னகர்த்த முடியும் என்றார். நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள 4 சிகிச்சை நிலையங்களின் செயற்பாடுகளையும் வினைத்திறனுடன் இயக்க வைப்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை, கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை, மாங்குளம் ஆதார மருத்துவமனை, வவுனியா மாவட்ட மருத்துவமனை ஆகியவற்றில் விசேட சிகிச்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை கடந்த காலங்களில் திறந்து வைக்கப்பட்டாலும் அவற்றின் தேவைப்பாடுகள் முழுமைப்படுத்தப்படாமையினால் வினைத்திறனுடன் செயற்பட முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆளணி பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் சவாலாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அவற்றை எவ்வாறு தீர்த்து இவற்றை இயங்க வைக்கலாம் என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டது. அதேபோன்று யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. 3 தசாப்தங்களாக வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் ஆளணி மறுசீரமைப்பு நடைபெறவில்லை என்றும் இதனை கருத்தில் கொண்டு ஆளணி மறுசீரமைப்பு வெற்றிடமாக உள்ள ஆளணிகளை நிரப்புவதற்கு மத்திய சுகாதார அமைச்சை கோருவதற்கும் இந்த கலந்துரையாடலில் முடிவு செய்யப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் உள்ள பெண்கள் சுகாதார பராமரிப்புக்கான சிறப்பு சிகிச்சை நிலையத்தை இயங்க செய்வதற்கான நிதிக்கான வாய்ப்புகளை எவ்வாறு உருவாக்கிக் கொள்வது என்பது தொடர்பாகவும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டது.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கை எடுப்பார் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் அவர் இதனை கூறியிருக்கின்றார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் சுவஸ்திகா அருள்லிங்கத்துக்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என கூறியுள்ளார். சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கவும் நேற்று நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டதாகவும் கூறினார். நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னால் உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டும் இனவெறி அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்று எதிர்பார்ப்பதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். போலீசாருக்கு தெரியாத உண்மைகள் உங்களுக்கு தெரிந்தால் அவற்றை முன்வைப்பது நல்லது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், செவ்வந்தியையும் தேடுகின்றோம், இன்னும் உங்களுக்கு தெரியாத பலரையும் தேடுகின்றோம். போலீசாரை அதற்காக ஈடுபடுத்தியுள்ளோம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விரைவில் வழக்கு தாக்கல் செய்வோம். அந்த 13 பேரில் போலீஸ் அதிகாரிகள் இருவரும் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரும் இருக்கின்றார். இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் அரசு இயந்திரத்துக்குள் உள்ள அதிகாரிகளை கூட கைது செய்யலாம். போலீஸ் துறை தங்களால் முடிந்த அனைத்தையும் செயற்படுத்துகின்றது. எனவே தப்பிக்க வழி இல்லை என்று எச்சரித்துள்ளார். அத்துடன் எங்களுக்கு தெரியாத, போலீசாருக்கு தெரியாத உண்மைகள் உங்களுக்கு தெரிந்தால் அவற்றை முன்வைப்பது நல்லது. சட்டம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும் என்பதை உறுதியாக நம்பலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஆரம்ப ஆட்சேபனைகள் மீதான உத்தரவு மே 5ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவு இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை சமர்ப்பிக்க நீதியரசர்கள் குழு அனைத்து தரப்பினருக்கும் ஒரு வார கால அவகாசம் வழங்கியிருந்தது. இதையடுத்து மனுவை தொடர முடியாது என்று சட்டமா அதிபர் மற்றும் பிரதிவாதிகள் எழுப்பிய ஆரம்ப ஆட்சேபனைகள் தொடர்பான உத்தரவை மே மாதம் 5ஆம் தேதி அறிவிக்க அமர்வு முடிவு செய்துள்ளது. இந்த மனுவை மொட்டு தரப்பின் முக்கியஸ்தரான ரேணுகா பெரேரா சமர்ப்பித்திருந்தார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் அதே வேளையில் ஜனாதிபதியின் தலைமை பணியாளராகவும் பணியாற்றுகின்றார் என்ற தகவல் வெளியாகியுள்ளதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தலைமை பணியாளர் பதவி என்பது ஒரு அரச பதவி என்று சுட்டிக்காட்டிய மனுதாரர், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்துக் கொண்டே அத்தகைய பதவியை வகிப்பது அரசியல் அமைப்பின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றதாகும் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார்.
அதன்படி ஆனந்த விஜயபாலவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்ற நபராக அறிவித்து அவரது பதவி செல்லாதது என அறிவிக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை மேலும் கோரியுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான மதிப்பிடப்பட்ட விலை வரம்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த வாரத்துக்கான மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகளாக கோதுமை மா 155 ரூபாய் முதல் 178 ரூபாய் வரையிலும், வெள்ளை சீனி 220 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரையிலும், பருப்பு 265 ரூபாய் முதல் 283 ரூபாய் வரையிலும், உருளைக்கிழங்கு 150 முதல் 175 ரூபாய் வரையிலும், பெரிய வெங்காயம் 150 ரூபாய் முதல் 190 ரூபாய் வரையிலும், பெரிய வெங்காயம் பாகிஸ்தான் 110 முதல் 120 ரூபாய் வரையிலும், நெத்தலி 792 ரூபாய் முதல் 871 ரூபாய் வரையிலும், செத்தல் மிளகாய் 640 முதல் 720 ரூபாய் வரையிலும், வெள்ளை முட்டை 26 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரையிலும், சிவப்பு முட்டை 28 ரூபாய் முதல் 34 ரூபாய் வரையிலும், இறக்குமதி செய்யப்பட்ட நாட்டு அரிசி 210 ரூபாய் முதல் 220 ரூபாய் வரையிலும், தோலுடன் கூடிய கோழி இறைச்சி 800 ரூபாய் முதல் 990 ரூபாய் வரையிலுமாக வெளியாகி இருக்கின்றது. வெற்றிலைக்கேணியில் கரைவலை வாடியால் கடற்தொழிலாளர்களிடையே தொடரும் முறுகல் நிலை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயம் நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளது. இப்பிரச்சினை தொடர்பில் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயமானது 1996ஆம் ஆண்டின் 21ஆம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரிவு 14 பிரகாரம் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் கவனம் செலுத்தியுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. அதன் பிரகாரம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உரிய தலையீட்டினை மேற்கொண்டு 21ஆம் தேதிக்கு முன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்துக்கு அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய கடற்தொழில் நேரியல் வள திணைக்களத்தின் யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளருக்கும் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் அறிவுறுத்தல் வழங்கி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வவுணதீவில் விவசாயிகளினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கண்டியனாறு, அடைச்சகல் ஆகிய குளங்களை புனரமைக்குமாறு வருடா வருடம் ஒதுக்கப்படும் 3000 கோடி ரூபாவுக்கு நிரந்தரமாக விவசாய வாய்க்கால்களை புனரமைக்குமாறு அரசாங்கம் மற்றும் விவசாய திணைக்களத்திடம் கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் வவுணதீவு பிரதேச செயலகத்தின் முன்னால் இடம்பெற்றிருக்கின்றது. பிரதேச விவசாயிகள் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து இன்றைய தினம் காலை 9 மணிக்கு வவுணதீவு பிரதேச செயலகத்தின் முன்னால் விவசாயிகள் ஒன்று திரண்டனர். இதனையடுத்து மாகாண நீர்ப்பாசன திணைக்களமே வெளிப்படையாக வேலைகளை செய்.
கண்டியனாறு திட்டம் கைவிடப்பட்டதா? அரசாங்கத்தின் நிதியினை பசலை மானியம் நஷ்ட ஈடு என விரயம் செய்யவா அரசு அதிகாரிகள்? ஏன் எமது இளைஞர் யுவதிகள் வெளிநாடு செல்ல வேண்டும்? மாகாண நீர்ப்பாசன திணைக்களமே உப்பாற்றில் வீணாக செல்லும் நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த திட்டங்களை தீட்டு. 1600 ஏக்கர் விவசாய காணி, 4000 ஏக்கர் மேட்டுக்காணிகளுக்கு நீர் வழங்குவதற்கு ஏன் தயக்கம்? விவசாயிகளை பிரித்தாளும் தந்திரம் வேண்டும். அரசாங்க அதிபரின் அராஜகம் ஒழிக. பிரதேச அபிவிருத்தியின் நிலை என்ன? பிரதேச செயலாளரை மாவட்ட மட்டத்தில் வெள்ள நிவாரணம் வழங்குவதே அதிகாரிகளின் கடமையா என்றும் பல்வேறுபட்ட வாசகங்களை ஏந்தியவாறு ஒரு மனதையாலும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இன்னும் சில தினங்களில் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு விரைவாக அது பாவனைக்காக கையளிக்கப்படும் என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இது குறித்து எவரும் காழ்ப்புணர்ச்சி கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறியுள்ளார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கிராமப்புற வீதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கிண்ணியா பிரதேச ஹிஜ்ரா வீதியை புனரமைப்பு செய்வதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதனை ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த பாலத்தை வைத்து சமூக ஊடகங்களில் இன ரீதியாக மத ரீதியாக பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு தயவு செய்து முயற்சிக்க வேண்டாம். எவர் என்ன சொன்னாலும் குறிஞ்சாக்கேணி பாலம் எங்களுடைய ஆட்சி காலத்திலேயே கட்டப்படும். எங்களுடைய ஆட்சி காலத்திலே அது மக்களின் பாவனைக்காக திறக்கப்படும் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். மக்கள் மத்தியில் எந்த விதமான பிரிவினைகளை தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு அதனை செய்து தமது சுய லாபங்களுக்காக அரசியலை செய்து வந்த சம்பிரதாயங்களுக்கு முடிவு கட்டி ஒரு மக்கள் மயமான ஆட்சி முறையை இந்த நாட்டில் தேசிய மக்கள் சக்தி ஏற்படுத்தி இருக்கிறது. முஸ்லிம்களை அதிக பெரும்பான்மையாக கொண்ட கிண்ணியா பிரதேசத்திலே ஒரு தமிழ் பிரதிநிதியும் ஒரு சிங்கள பிரதிநிதியும் இணைந்து இந்த வேலை திட்டத்தை இங்கு ஆரம்பித்திருக்கின்றோம். 85 மில்லியன் ரூபாய் செலவில் 1.5 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதி புனரமைப்பு செய்யப்பட உள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் முதன்முறையாக கிண்ணியாவிலேயே இந்த அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இதுதான் மக்கள் ஆட்சிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உர மானியத்துக்கான பணம் திருடப்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளதாக அரசு தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் உர மானியத்துக்கான பணத்தை சில விவசாயிகள் பெறவில்லை என்றும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார நவரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விவசாய பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் தெரிவித்ததாவது, அனுராதபுரம் மாவட்டத்தில் மட்டும் 155 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு மானிய பணத்தில் 29,34,310 ரூபாய் திருடப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சில விவசாயிகளிடமிருந்து உரமானிய நிதியை முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க செலவில் எந்தவொரு தனிப்பட்ட பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை என்று அவரது அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அரசாங்க பணத்தில் ரணில் தனிப்பட்ட பயணங்களை மேற்கொண்டதாக கூறப்படும் அனைத்து கூற்றுக்களும் பொய்யானவை என்றும் அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்த அறிவிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் 2023ஆம் ஆண்டு அரசாங்க செலவில் லண்டனுக்கு விஜயம் செய்ததாக கூறுவது முற்றிலும் தவறு. 2023ஆம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்க 3 முறை லண்டனுக்கு விஜயம் செய்தார். முதல் வருகை மே 9, 2023 அன்று மன்னர் மூன்றாம் சார்ல்ஸின் முடிசூட்டு விழாவில் இடம்பெற்றது. இரண்டாவது வருகை பாரிஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட போது சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் 2023 அமர்வுக்காக லண்டனுக்கு சென்றது. ஹவானாவில் நடந்த G77 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு அவர் தனது மூன்றாவது பயணமாக நியூயார்க்கிற்கும் பின்னர் லண்டனுக்கும் சென்றார். வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு பேராசிரியர் பட்டம் வழங்கும் விழா இந்த நாட்களில் வால்வர்ஹாம்டனில் நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்க நியூயார்க்கிற்கு செல்லும் வழியில் அதில் பங்கேற்றார். ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட விஜயத்துக்காக லண்டனுக்கு ஒருபோதும் சென்றதில்லை. இந்த விஜயங்களின் போது அவர் பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்தார். மேலும் முதல் பெண்மணியாக பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க சர்வதேச மட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டங்கள் மற்றும் மாநாடுகளிலும் பங்கேற்றார். இந்த நிகழ்வுக்கு ரணில் விக்ரமசிங்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். முன்னதாக இந்த நிகழ்வுக்காக நியூயார்க்கில் இருந்து வந்து அன்றைய தினம் பிற்பகுதியில் லண்டனில் இருந்து புறப்படுவதாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் அன்று மதியம் பல கூட்டங்கள் இருந்ததால் அது வேறொரு திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அதிகாரிகளும் கலந்து கொண்ட லண்டன் பயணத்துக்கு அதிக பணம் செலவானதாக கூறுவது மிகவும் சிக்கலானது. இந்த உண்மைகள் தற்போதைய அரசாங்கத்துக்கு ராஜதந்திர வருகைகள் குறித்து எந்த புரிதலும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட விஜயமாக லண்டனுக்கு செல்லும் போது அரச நிதியை பயன்படுத்தியிருந்தார் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தையும் பொதுமக்களையும் தவறான பிம்பத்தை பயன்படுத்தி தவறாக வழிநடத்தியதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்காரை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் யகத் மனுவர்ண கடுமையாக சாடியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது எம்பி யகத் மனுவர்ண இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யூலை கலவரம் குறித்த ஆவணப்படத்தின் போது இலங்கையில் நடந்த துப்பாக்கி சூட்டின் ஒரு பகுதியாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காட்டியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஊடகவியலாளரான இந்த எம்பி கலவரத்தின் போது ஜனதா விமுக்தி பெரமுனவின் தலைவர் என்று கூறி இந்த படத்தை காட்டியுள்ளார். ஒரு மதிப்புமிக்க ஊடக நிறுவனத்தில் ஊடகவியலாளராக பணியாற்றிய ஒருவர் உண்மை சரிபார்ப்பை மேற்கொள்ள தவறியது வருத்தம் அளிக்கின்றது எனவும் எம்பி மனுவர்ண குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி எம்பி படம் தொடர்பாக தற்செயலாக தவறு செய்திருந்தால் அதை மன்னிக்கலாம். ஆனால் அது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருந்தால் அது அவரது அரசியல் முரட்டுத்தனத்தை நிரூபிக்கிறது என்றும் எம்பி தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கம் அத்தகைய அரசியல் நடைமுறையை அனுமதிக்காது என்று கூறிய என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர் கருப்பு யூலை கலவரத்துக்கு ஜேவிபி மீது பழி சுமத்த எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளும் முயற்சிகளை கண்டிப்பதாகவும் குறிப்பிட்டார். கந்தளாய் சீனி தொழிற்சாலையை அபிவிருத்தி செய்ய பன்மடங்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றின் இன்றைய பாதீட்டு விவாதத்தில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விவசாய உற்பத்திகளை முதன்மையாக கொண்ட நாடுகள் குறை அபிவிருத்தி கொண்ட நாடுகளாக மாறிவிட்டன. எனவே நாமும் கைத்தொழில் துறையினை முதன்மையாக கொண்ட நாடாக மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த சூழலில் இந்த அரசால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதீட்டில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கு மீண்டெழும் செலவுக்காக 4.8 பில்லியன் ரூபாவும், மூலதன செலவுக்காக 8.6 பில்லியன் ரூபாவும், மொத்தமாக 13.4 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 3.9 பில்லியன் ரூபாய் அதிகமாகும். இது வரவேற்கத்தக்கது. எனினும் இந்த ஒதுக்கும் கைத்தொழில் துறையினை மேம்படுத்த வேண்டும் என நினைக்கின்ற நாட்டுக்கு போதுமானதல்ல. எடுத்துக்காட்டாக திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கந்தளாய் சீனி ஆலையானது மோசமாக பழுதடைந்த நிலையில் உள்ளது. இதனை மறுசீரமைக்க 26 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒதுக்கீட்டை 10 மடங்காக அதிகரித்தால் கூட அதனை மீள செயல்படுத்த முடியாத நிலை உள்ளது. எனவே இதற்கான ஒதுக்கீடு பன்மடங்காக அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.